தலாக் வந்து கன்சிக்யூட்டிவாக 30 டேஸ் ரெகுலர் இன்டர்வலில் நம்பர் 1 இருக்கணும். ரெண்டாவது, ஃபஸ்ட்டு தலாக் ஜனவரி சொல்லியிருக்காரு இல்லையா, ஸோ அதை செகண்ட் தலாக் வரைக்கும் கொண்டு போக அவசியம் கிடையாது. அது எப்போ வேணால் ரீவோக் ஆகிடும். ஸோ ரீவோக் ஆகுதுன்னா கேன்சல் ஆகிடும். ரெண்டாவது தலாக் சொல்லலைன்னா 30 நாளுக்குள்ளே, ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், முதல் தலாக்கு கேன்சல் ஆகிடும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இர்ரீவோக்கபிள் கிடையாது, ரீவோக்கபிள். ஸோ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டன்டேனியஸாகவும் இர்ரீவோக்கபிளாகவும் இருக்கிற தலாக்கு தான் குற்றமே தவிர, சரியா, ரீவோக்கபிள் அண்ட் கண்டினியூஸாக 30 டேஸ் 30 டேஸ் கடைசியாக ஃபைனலாக தலாக். ஸோ இந்த மாதிரி நீங்கள் தலாக் சொல்லி பை ரிட்டன் சொல்லலாம். சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றத்தை நாடி இந்த தலாக் என்ன பண்ணணும், வேலிடேட் பண்ணணும் சட்டப்பூர்வமாக. ஒரு சிவில் கேஸில் ஒரு சிவில் சூட்டாக போட்டு உரிமை நீதிமன்றத்துலேயோ இல்லை ஃபேமிலி கோர்ட்ஸ்லேயோ, டெபெண்ட்ஸ் ஆன் the jurisdiction, நீங்கள் என்ன பண்ணணும்னா வேலிடேட் பண்ணி அந்த தலாக் என்ன பண்ணணும், அந்த சூட்டாக டிக்ளேர் பண்ணி டிக்ளரேஷன் சூட் போட்டு நீங்கள் ஒரு டிகிரியாக வாங்கி வச்சுக்கணும். ஸோ அதுதான் வந்து தலாக். சரிங்களா? வேலிட் தலாக். சரிங்களா? ஸோ இதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா.